ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் நீலா. ஞாயிற்றுக்கிழமை காலை பொழுது. பலருக்கு அன்று ஒரு நாள் தான் ஓய்வாக இருக்கும் நாள். எனக்கும் தான். நான் பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நீண்ட நேரம் தூங்கி எழுவேன். அம்மா செய்து வைத்திருக்கும் சிற்றுண்டியை சுவைத்து சாப்பிட்டு விட்டு வெளியே சென்று விடுவேன். இரவு ஏழு மணிக்கு பிறகுதான் மறுநாள் வேலைக்கு போக வேண்டும் என்பது நினைவுக்கு வரும். கூடவே பதற்றமும் ஏற்படும். இன்று ஏனோ சீக்கிரம் எழுந்து விட்டேன். குளித்துவிட்டு வந்த எனக்கு மேசையில் தயாராயிருந்த சிற்றுண்டியை சாப்பிட்டுவிட்டு கூடத்தில் அமர்ந்து தமிழ் செய்தித்தாளை புரட்டி கொண்டிருந்தேன். நாட்டு நடப்பு செய்திகளை மட்டும் படித்தேன். அப்போது சமையலறையில் இருந்த வானொலியில் ஒலித்தது அந்த பாடல். தேவதையை கண்டேன், காதலில் விழுந்தேன், என் உயிருடன் கலந்து விட்டாள். செய்தித்தாள் என் கையில் இருந்து நழுவ என் மனமோ பாடலின் வரிகளில் லயித்தது. மறைந்த கவிஞர் நா. முத்துக்குமாரின் உயிரோட்டமான அந்த பாடலை கேட்டவுடன் என் மனம் சுமார் இருபத்தைந்து ஆண்டுகள் பின்னோக்கி பறந்தது. நீலா, அதுதான் அவள் பெயர். என் பதின்ம வயதில் என் மனதை தொட்ட ஒரே பெண் அவளே. இன்றும் என் மனதில் ஆழமாக பதிந்திருப்பதும் அவளே. கவிஞர் வடித்த வரிகள் போல என் உயிருடன் கலந்து விட்டவள். அந்த இரட்டை சடையில் நீல நிற பள்ளி சீருடையில் நிலாவை பார்க்கும் போதெல்லாம் என் மனம் ரெக்கை கட்டி பறந்தது. உயர்நிலை மூன்றாம் வகுப்பு தவணை ஒன்று வரை ஒரே வகுப்பில் படித்தோம். பிறகு ஒரு நாள் அவள் பள்ளிக்கு வரவில்லை. மூன்று நாட்களுக்கு பிறகு அவள் வேறு பள்ளிக்கு மாற்றலாகி போய்விட்டாள் என்று தெரிய வந்தது. எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அப்படி என்ன பெரிய தவறு நான் செய்துவிட்டேன்? அவளுக்கு கடிதம் கொடுத்தது தவறா? அதற்காக பள்ளியை விட்டு போவதா? குற்ற உணர்வால் என் மனம் குழம்பியது. யாருடனும் சகஜமாக பேசி பழகாத நீலாவை பற்றி யாரிடம் கேட்பது? என் மனம் குழம்பியது. வகுப்பாசிரியர் கூட எங்களிடம் ஒன்றும் சொல்லவில்லை. அவளுடன் பேசும் ஜமுனாவுக்கு கூட காரணம் தெரியவில்லை. ஏன் இன்று வரை எனக்கு விடை கிடைக்கவில்லை. நான் பெருமூச்சு விட்டபோது, ராம்குமார், நான் சொல்றது காதில் விழுதா என்ற அம்மாவின் சற்று அதட்டலான குரலை கேட்ட பின் தான் பழைய நினைவுகளிலிருந்து நான் விடுபட்டேன். என்னம்மா, என்ன சொன்னீங்க என்று நான் கேட்டபோது அம்மா தன் கோபத்தை மறைத்து கொண்டு தட்டுகளை கழுவி கொண்டிருந்தார். எத்தனை முறை சொல்வது என்று சலித்து கொண்டார். கல்யாண வயசு தாண்டி போச்சு, இனி யார் பொண்ணு கொடுப்பா? வாய் முணுமுணுக்க அம்மாவின் கைகள் தட்டுகளை கழுவி கொண்டிருந்தன. இது அம்மா அன்றாடம் பாடும் பல்லவி. எனக்கு கேட்பதை தவிர வேறு வழியில்லை. எழுபது வயதாகும் அம்மா இன்னும் எனக்கு சமைத்து போடுகிறார். பகுதி நேர பணிப்பெண் வாரம் ஒரு முறை வந்து வீட்டை சுத்தம் செய்துவிட்டு போவாள். என் ஒரே தங்கை கல்யாணம் செய்து கொடுத்து விட்டோம். அவளும் தன் கணவர் இரண்டு பிள்ளைகள் என்று நன்றாக வாழ்கிறார். அவளும் இங்கே வரும்போதெல்லாம், அண்ணா எப்ப கல்யாணம் செஞ்சுக்க போறீங்க, என் தோழி ஒருத்தி தயாராய் இருக்கிறாள் என்று கேட்டு சலித்து கொண்டதும் எனக்கு பழகி போயின. மச்சானும் சொல்லி அலுத்து விட்டார். என் நண்பர்களும் எவ்வளவோ எடுத்து சொல்லிவிட்டனர். இவர்கள் எல்லாம் என் மீதுள்ள அக்கறையால் தான் சொல்கிறார்கள் என்று எனக்கும் புரிகிறது. எனக்கு இப்போது நாற்பது வயது. இதுவரை திருமணத்தை பற்றி நான் நினைக்கவில்லை. நீலா என்ன ஆனாள் என்று இதுவரை தெரியவில்லை. அவளை என்னால் மறக்கவும் முடியவில்லை. முட்டாள் என்று சொல்லுங்கள், பைத்தியக்காரன் என்று சொல்லுங்கள், எனக்கு கவலை இல்லை. நீலா மீது நான் வைத்திருக்கும் பவித்திரமான அன்புதான் அதற்கு காரணம். அவள் என்ன ஆனாள் என்று தெரிந்து கொள்ளாதவரை என்னால் எந்த முடிவுக்கும் வர முடியாமல் காலம் ஓடிவிட்டது என்பதுதான் உண்மை. சின்னஞ்சிறு தீவான சிங்கப்பூரில் அவளை தேடி கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் ஆச்சரியமாக இருக்கிறது இல்லையா?
இந்த பத்து பதினைந்து ஆண்டுகளில் தகவல் தொழில்நுட்பம் எவ்வளவோ வளர்ச்சி கண்டுவிட்டது. முகநூல், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக ஊடகங்கள் வந்துவிட்டன. அதிலெல்லாம் கூட நிலாவை தேடினேன். அந்த பெயரில் உள்ள எல்லாரையும் அலசிவிட்டேன். அவள் மட்டும் அதில் இல்லை. அப்படி அலசி தேடியதில் என்னுடன் படித்த சிலரை கூட கண்டுபிடித்து விட்டேன். ஆனால் நீலாவை மட்டும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு முறையாவது அவளை பார்த்துவிட மாட்டோமா என்ற என் ஆதங்கத்தை யார் அறிவார்? என் பழைய நினைவுகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது போல என் கைபேசி ஒலித்தது. என் நண்பன் ராஜாவின் பெயரை பார்த்ததும் அவசரமாக, டேய் ராஜா, என்ன காலையிலேயே என்று நான் கேட்க, மறுமுனையில் அவன், ராம்குமார் டேய் சீக்கிரம் கிளம்பி வா என்றான். என்னடா எங்க வரணும்? அமைதியாக கேட்டேன். நீ நீலாவை பார்க்கணுமா வேணாமா என்றான் வேகமாக. நீ என்ன சொல்ற? நீலாவா? உண்மையாகவா? இப்போது நான் அவசரப்பட்டேன். ஆமா, நீ உடனே கிளம்பி ஈசன் கோயிலுக்கு வா. நான் மேலும் கேட்பதற்குள் கைபேசி தொடர்பு துண்டிக்கப்பட்டது. எனக்கு கை கால் ஓடவில்லை. மனம் துள்ளியதா குழம்பியதா எனக்கு புரியவில்லை. அறக்க பறக்க ஒரு சட்டையை எடுத்து மாட்டிக்கொண்டு கிளம்பினேன். மணியை பார்த்தேன். பதினொன்றை நெருங்கிக் கொண்டிருந்தது. அம்மா போய் வரேன், சாப்பாடு வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு கிளம்பினேன். என்னிடம் காணப்பட்ட தடுமாற்றத்தையும் அவசரத்தையும் கண்ட அம்மா பத்திரமாக போய் வா என்றார் அமைதியாக. என் கார் புக்கிட் தீமா விரைவு சாலைக்குள் நுழைந்து பின் மண்டாய் சாலை வழியாக ஈசன் நோக்கி ஓடியது. பதற்றம், குழப்பம், மகிழ்ச்சி இவையெல்லாம் கலந்த உணர்ச்சிகளோடு என் மனம் போராடினாலும் காரை வேக கட்டுப்பாட்டிற்குள்ளேயே நான் ஓட்டி சென்றது ஆச்சரியம்தான். ஞாயிற்றுக்கிழமை என்பதாலும் காலை வேளை என்பதாலும் சாலையில் வாகனங்களின் நெரிசல் இல்லை. மனம் மட்டும் பதை பதைத்தது. சற்று முன் ராஜா சொன்னது உண்மையா? அவன் பார்த்தது நீலாவைத்தானா? எப்படியோ அரை மணி நேரத்தில் கோயிலை அடைந்தேன். காரை சாலையோரத்தில் நிறுத்திவிட்டு வேக வேகமாக திருமண மண்டபத்தை நோக்கி நடந்தேன். அங்கே வாசலில் ராஜா கையை பிசைந்து கொண்டு நின்றிருந்தான். என்னை கண்டதும் என் கையை பிடித்து மண்டபத்துக்குள் இழுத்துச் சென்றான். அதோ மேடையை பார், என் மனைவிக்கு பக்கத்தில் என்று அவன் கை நீட்டிய திசையில் என் பார்வையை ஓடவிட்டேன். ஜமுனாவுக்கு பக்கத்தில். அது நீலாதான் என்று உறுதி செய்து கொள்ள எனக்கு சில வினாடிகள் ஆயின. ஆமாம், அது அவளேதான். கொஞ்சம் சதை போட்டிருந்தாள். ரெட்டைச்சடைக்கு பதிலாக கொண்டை போட்டு மல்லிகை சரம் சுற்றியிருந்தாள். ஆனால் அதே எளிமை தோற்றம். மிகையில்லா இந்த தோற்றத்தில் கூட நீலா எனக்கு அழகான தேவதையாக தெரிந்தாள். பார்த்து விட்டாயா? சரி வா கிளம்பலாம் என்றான் ராஜா. டேய் என்ன சொல்ற? யாரை இவ்வளவு காலமா தேடினேனோ அவள் இப்போ இங்கே இருக்கிறாள். ஏன் போனாள், எங்கே போனாள் என்று தெரிந்து கொள்ள வேண்டாமா? நான் தயங்கி நின்றேன். அவன் மனைவி எங்களை நோக்கி வந்தாள். அண்ணா எப்படி இருக்கீங்க? நலம் விசாரித்தாள். மேடையை பார்த்து கொண்டிருந்த என் கண்கள் திரும்பி ஜமுனாவை நோக்கின. அவை லேசாக கலங்கியிருப்பதை பார்த்த ஜமுனா பதறியவாறு, அண்ணா அது நம்ம நீலா தான். அவ கூட இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தேன். அவ உறவினர் கல்யாணத்துக்கு வந்திருக்கா. சில விவரங்கள் தெரிந்தது. அவள் முடிப்பதற்குள் என்ன சீக்கிரம் சொல், பையன் செத்துடுவான், வாய கழுவுங்க என்று ராஜாவை அடக்கினாள். ராம் மன்னிச்சுக்க, என்னால் உன்னை இப்படி பார்க்க முடியலடா என்று என் கையை இறுக பற்றி கொண்டான். இப்படி உட்காரு என்று சொல்லி என்னை அங்கிருந்த நாற்காலியில் உட்கார வைத்தான். திருமணம் முடிந்து பாதி கூட்டம் கிளம்பி விட்டிருந்தது. மேடை மட்டும் கலகலப்பாய் இருந்தது. மணமக்களுடன் சேர்ந்து சிலர் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்தனர். நீலாவை பார்த்தேன். அவள் சில பெண்களுடன் பேசிக் கொண்டிருந்தாள். அவள் என்னை கண்டு கொண்டதாக தெரியவில்லை. அன்று போலவே இப்போதும் இருக்கிறாளே, திமிர் பிடித்தவள். என் மனம் வேதனையால் வெம்பியது.
டேய் வாடா போகலாம் என்று சொல்லி எழுந்து நடந்தேன். ராஜாவும் ஜமுனாவும் ஒன்றும் சொல்லாமல் என் பின்னால் வந்தனர். ஜமுனா மொய்ப்பணம் என்று ராஜா இழுக்க, ம் அப்போதே கொடுத்துட்டேன் என்றாள். என் காரை நிறுத்தியிருக்கும் இடத்திற்கு வந்ததும் நான் நின்றேன். கோயில் மண்டபத்தை நோக்கி என் பார்வையை திருப்பினேன். அதை பார்த்த ஜமுனா, அண்ணா அவ மேல ஒரு தப்பும் இல்லை. நீலாவின் குடும்பம் சிங்கப்பூர் நிரந்தரவாசிகள்னு தெரியும்ல. அவங்க அப்பாவுக்கு இங்கே வேலை இல்லாமல் போயிடுச்சு. அதனால அவர் எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு ஜொகூர்ல உள்ள அவங்க ஊரான மூவாருக்கு போயிட்டாங்க. எல்லாம் சட்டு சட்டுன்னு நடந்ததால அவளால் எனக்கு கூட செய்தி சொல்ல முடியாம போயிட்டுன்னு சொல்லி வருத்தப்பட்டா. ம் கொட்டிய ராஜா அப்புறம் என்றான். கிளம்பிய அவசரத்தில் அவளுடைய முகவரி அட்டையும் தொலைஞ்சு போச்சாம் விளக்கினாள் ஜமுனா. நீலாவுக்கு திருமணம் இழுத்தேன் நான். ஆயிடுச்சண்ணா. அதை கேட்டதும் என் நெஞ்சு வலித்தது. அவங்க சொந்தத்திலேயே கல்யாணம் செஞ்சு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க என்றாள். குறுக்கிட்ட ராஜா, இவ்வளவு விஷயத்தையும் அரை மணி நேரத்தில் பேசிட்டீங்கன்னு சொல்லு பேஸ் என்று கிண்டல் செய்தான். ஜமுனா அவனை பார்த்து முறைத்தாள். வேதனையிலும் அவர்களை பார்த்த எனக்கு சிரிப்புத்தான் வந்தது. சிரித்து விட்டேன். அப்பாடா இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு என்ற ராஜா முகத்தில் மகிழ்ச்சி ஜமுனாவுக்கும் தான். அண்ணா நீலா நம்ம வகுப்பு மாணவர்களை பத்தி கேட்டா, உங்களையும் தான் என்றவுடன் என்ன என்றேன் ஆச்சரியமும் பரவசமும் கலந்த குரலில். நீலா என்னை பற்றி கேட்டாலாம்? ஆமாம், நீங்க நல்லா இருக்கீங்கன்னு சொன்னேன். மன்னிச்சுக்கங்க, நீ சொன்னது சரிதான் ஜமுனா என்றேன் மெல்லிய குரலில். இது போதும் எனக்கு. இத்தனை ஆண்டுகள் எனக்கு இருந்த குற்ற உணர்வுக்கும் குழப்பத்திற்கும் இன்று விடை கிடைத்து விட்டது. என் மனம் தெளிவடைந்திருப்பதை உணர்ந்தேன். இனி எனக்கு எந்த குழப்பமும் கிடையாது. சரி வாங்க, நம்ம தேக்காவுக்கு போகலாம். சாப்பாடு ஏன் செலவு என்றேன் சிரித்து கொண்டே. உன் செலவு தானே? ம் நாங்க தயார் என்று ராஜா சொல்ல ஜமுனா தலையை ஆட்டினாள். என் கைபேசி எடுத்து அம்மாவுடன் பேசினேன். அம்மா தேக்காவுக்கு போறேன், ஏதாவது வாங்கணுமா? சரி அப்புறம் அம்மா நீங்க சொல்லிட்டு இருந்தீங்கல்ல அந்த பொண்ணு, கேட்டு பாருங்க சொல்லிவிட்டு கைபேசியை வைத்தேன். கணவனும் மனைவியும் என்னை வாயடைத்து போய் பார்த்தனர். அவர்கள் முகத்தில் மகிழ்ச்சி. ஷபாஸ், அப்படின்னா நீலாவை மறந்துட்டியா? ராஜா தான் கேட்டான். முதலில் திருமணமாகட்டும். நான் சிரித்து மழுப்பினேன். இத்தனை காலம் கழித்து என் தேவதையை கண்டுவிட்ட நிம்மதி இது போதும் எனக்கு.